வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எட்டு சனிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். தலைப்புச் செய்திகள். பத்தாம் தேதி இரவு டெல்டா கரையோரம் மற்றும் தென்கரையோரத்தில் மழைப்பொழிவு தொடங்குவது உறுதி. பதினோராம் தேதி காலை வடகடலோரம் வரைக்கும் மழைப்பொழிவு தொடங்குவது உறுதி. ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்களில் பதினோராம் தேதி தொடங்கும் மழை பதினோராம் தேதி காலைக்கு பிறகு உள் மாவட்டங்கள், மாலையில மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோரம் வரைக்கும் பதினோராம் தேதி ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழைப்பொழிவை கொடுக்கும். டெல்டா மாவட்டங்களுக்கும் தென் மாவட்டங்களுக்கும் கனமழை காத்திருக்கிறது. வடகடலோரம் மிதமான லேசான மழைப்பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை வரை மழை வாய்ப்புண்டு. பனிரெண்டாம் தேதியும் மழை தொடர வாய்ப்பு இருக்கிறது. இரண்டு நாட்களுக்கு நாற்பத்தி எட்டு மணி நேரம் மழைப்பொழிவு வரக்கூடிய நாட் அதாவது பத் பத்து இரவிலிருந்து பனிரெண்டு இரவு வரைக்கும் கிடைக்கப்பெறும். விரிவான அறிக்கையாக பார்ப்போம். இன்றைக்கு வெப்பநிலையை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச வெப்பநிலையாக நேற்றைக்கு இரவு இரண்டரை மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும் பதினெட்டு புள்ளி ரெண்டு டிகிரி செல்சியஸ் திருத்தணியில பதிவானது. பதினெட்டு டிகிரி செல்சியஸ் எவ்வளவு குறைவான வெப்பம். நீலகிரி மாவட்டத்தில் பதிவாகக்கூடிய அந்த குளிர் திருத்தணியில பதிவாகி இருக்கு. அதே நேரத்தில் பகல் வெப்பம் அதிகபட்சமாக கரூர் பரமத்தில முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ், அதாவது நூத்தி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவாகி இருக்கிறது. ஓகே, இப்ப கரூர் பரமத்தில அதிகபட்ச வெப்பநிலை நூத்தி ரெண்டாக இருந்தாலும் திருத்தணியிலும் கிட்டத்தட்ட நூறை நெருங்கி இருக்கும். ஆக குறைந்தபட்ச வெப்பநிலைக்கும் அதிகபட்ச வெப்பநிலைக்கும் இருபது டிகிரி செல்சியஸில் வேறுபாடு இருக்கிறது. இந்த நிலை நாளையும் தொடரும். நாளை ஞாயிற்றுக்கிழமை இதே வெப்பம் சற்று குறைவாக இருக்கலாம். அதாவது முப்பத்தி எட்டு, அதாவது நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டாகவும் குறைந்தபட்ச வெப்பநிலை குறைந்துதான் இருக்கும், பதினெட்டு டிகிரியாகவே இருக்கும் தொடர்ந்து திருத்தணியில, திருத்தணி, வேலூர், திருப்பத்தூர் இந்த பகுதிகளில். மழை பொழிவை பொறுத்த வரைக்கும் அதாவது கிழக்கு காற்று தொடங்கிவிட்டது. டெல்டாவிலே இந்த மாலை பொழுதிலே கிழக்கு காற்று இதமாக வீசிக்கொண்டிருக்கிறது. நாளை மாலையிலிருந்து வெப்பம் தணிந்துவிடும். திங்கட்கிழமை முற்றிலுமாக வெப்பம் குறைந்துவிடும். நூறு டிகிரிக்கு கீழ் வந்துவிடும் திங்கட்கிழமை பத்தாம் தேதி. கடலோர மாவட்டங்களில் முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலு டிகிரி என்ற அளவிலே இப்பொழுது இருக்கிறது, முப்பத்தி ஐந்து அதிகபட்சமாக. இது வரக்கூடிய பத்தாம் தேதி முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூன்றாக குறைந்துவிடும். அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறாக பதிவாகும். அதாவது ஈரோடு, கரூர் பரமத்தில.
முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழுக்கு மேல் போக வாய்ப்பில்லை அந்த நாட்களிலே. பத்தாம் தேதி திங்கட்கிழமை நள்ளிரவு, அதாவது பத்தாம் தேதி திங்கட்கிழமை இலங்கையில காலை தொடங்கும் மழை வடக்கு கிழக்கு மாகாணங்கள்ல மாலை தொடங்கிவிடும். நள்ளிரவிலே கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதி, கன்னியாகுமரியிலிருந்து காரைக்கால் வரைக்கும் உள்ள கடலோர பகுதிகளில் குறிப்பாக முதல் முதலில் மழை தொடங்கும் இடம் கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதி, தூத்துக்குடி பகுதி. இதுல முதல்ல மழை தொடங்கும் பத்தாம் தேதி நள்ளிரவு திங்கட்கிழமை இரவு. பதினோராம் தேதி அதிகாலை மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்கள்ல அதிகாலை தொடங்கும். அதே பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் பகுதிகளுக்கும் கடலோர பகுதிகளுக்கும், அதே பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் சிவகங்கை, மதுரை, விருதுநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தின் உள்பகுதி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்தின் உள்பகுதி, விருதுநகர் மாவட்ட மேற்கு பகுதி, மதுரை, சிவகங்கை மற்றும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம் மாவட்டத்தின் உள்பகுதிகள் இங்கெல்லாம் மதியத்துக்குள் தொடங்கிடும் ராணிப்பேட்டை வரைக்கும். ஆனால் வடகடலோரம் சென்னை, திருவள்ளூருக்கு தூறல் நனைக்கும் மழை, விழுப்புரத்திற்கு தெற்கே லேசான மழை, விழு அதாவது கடலூருக்கு தெற்கே மிதமான மழை, மயிலாடுதுறைக்கு தெற்கே சற்று கனமழை, நாகப்பட்டினம் காரைக்காலுக்கு தெற்கே கனமழை, அதிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மிக கனமழை வாய்ப்பு இருக்கிறது. தஞ்சாவூர், திருவாரூருக்கும் ஆங்காங்கே கனமழை. அதே போல தெற்கே போக போக மிக கனமழை பொழிவு உண்டு. மாஞ்சோலை, நாலுமுக்கு, ஊத்து, காக்காட்சி போன்ற பகுதிகளில் மிக கனமழை வாய்ப்பு உறுதி. தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலையில ஆங்காங்கே கனமழையும் மிக கனமழை பொழிவும் பதிவாகும். கொடைக்கானல் மற்றும் தேனி மாவட்ட பகுதிகள் வரைக்கும் இந்த மழைப்பொழிவு வரக்கூடிய பதினோராம் தேதி மாலை இரவுக்குள் எட்டிவிடும். பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை மாலை இரவில் நீலகிரி வரைக்கும் எட்டிவிடும். கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி, ஈரோடு ஆகிய மாவட்டங்கள் வரைக்கும் மழை எட்டினாலும் கர்நாடக எல்லையோர, ஆந்திர எல்லையோரத்தில் தூறல் நனைக்கும் மழை ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே ஆங்காங்கே தூறல் நனைக்கும் மழை பொழிவுகள் கொடுக்கும். தெற்கே வர வர தென்கிழக்கே போக போகத்தான் மழை பொழிவோட அளவு கூடுதல். அதாவது சரியாக சொல்லப்போனால் டெல்டா கடலோரம் மற்றும் தென் கடலோரம் நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கும். அதுக்கு அடுத்தபடியாக டெல்டாவின் உள்பகுதியும் தென் மாவட்ட பகுதிகளும் அடுத்த இடத்தை பிடிக்கும். அடுத்த இடத்தை வட கடல் ஓரம் மற்றும் மத்திய உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் கிடைக்கும். ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே பெய்யக்கூடிய மழை நாற்பத்தி எட்டு மணி நேரம், அதாவது பனிரெண்டாம் தேதி அதிகாலையும் டெல்டாவில் இருக்கும். அதாவது இந்த மழைப்பொழிவு வந்து தொடங்கியதிலிருந்தே விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்கும். கடந்த சுற்று எப்படி இருந்துச்சோ அதே போல கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மற்றும் மார்ச் ஒன்றாம் தேதி எப்படி மழை இருந்ததோ அதே போல மழை தொடங்கியதிலிருந்து இரண்டு நாட்களுக்கு அவ்வப்பொழுது ஆங்காங்கே விட்டு விட்டு ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் டெல்டாவின் நாகப்பட்டினம் மாவட்ட பகுதிக்கும், கொஞ்ச நேரம் காரைக்கால் பகுதி, கொஞ்ச நேரம் நாகப்பட்டினம் பகுதி, கொஞ்ச நேரம் திருவாரூர் பகுதி, இப்படி முத்துப்பேட்டை பகுதி, மயிலாடுதுறை மாவட்ட பகுதி, பிறகு காரைக்கால், பிறகு பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தின் பகுதிகள், தஞ்சாவூர் மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை, ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு என்பது இருந்து கொண்டே இருக்கும். நாற்பத்தெட்டு மணி நேரம் மழை வாய்ப்பு. ஆனால் நாற்பத்தெட்டு மணி நேரம் ஒரே இடத்துல பெய்து கொண்டே இருக்காது. வந்தால் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பெய்து விட்டு போகும். பெரும்பாலும் அரை மணி நேரத்துக்கு மேல் நீடிக்காது. இப்படி நாளொன்றுக்கு ஓரிரு முறை வந்து பெய்யுமே தவிர நாள் முழுவதும் தூறிக்கொண்டே இருப்பதோ பெய்து கொண்டோ இருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் சில நேரங்களிலே இரண்டு மூன்று மணி நேரம் மழைப்பொழிவு நீடித்தாலும் தூறலாகவும் நீடிக்க வாய்ப்பு இருக்கு. வடகடலோரம் வட உள் மாவட்டங்களுக்கு மிக குறைவான மழை, நனைக்கும் மழை. கர்நாடக ஆந்திர எல்லையோரத்திற்கு தூறல் நனைக்கும் மழை ஒதுக்குதலுடன் ஆங்காங்கே ஆங்காங்கே. கர்நாடக எல்லையோர ஈரோடு நீலகிரிக்கும் தூறல் நனைக்கும் மழை, லேசான மழை இருக்கும். கோயமுத்தூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி, திருப்பூர் மாவட்ட தெற்கு பகுதி, கரூர் மாவட்டத்தின் தெற்கு பகுதி மற்றும் திண்டுக்கல், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, நாமக்கல், சேலமும் இருக்கும். தெற்கே போக போக கொஞ்சம் மழைக்கு வாய்ப்பு கூடுதல் பரப்பில் இருக்கும். டெல்டாவை விட டெல்டாவின் தெற்கு கடலோரம் கூடுதலாக இருக்கும். தெற்கு கடலோரத்தை விட தென் மாவட்ட கடலோர பகுதிக்கும் தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது. பதினொன்று பனிரெண்டாம் தேதி அறுவடை விவசாயிகள் பத்தாம் தேதி மதியத்திற்குள் அறுவடை செய்து உங்களுடைய நெல் தானியங்களை பாதுகாத்திடவும் வைக்கோலை சேமித்து அதையும் பாதுகாத்திடவும் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல விதைப்பு விவசாயிகள் வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு கனமழை பொழிவு டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு விதைப்பை இரண்டு நாட்களுக்கு மழையை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு விதைப்பு செய்வதை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளலாம். இந்த மழைப்பொழிவுக்கு பிறகு பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு ஆகிய நான்கு நாட்கள் இடைவெளி கொடுக்கிறது. அந்த நேரத்தில் சற்று மீண்டும் வெப்பம் உயர்ந்தாலும் மீண்டும் மழை வாய்ப்பு கொடுக்க போகிறது. பதினேழாம் தேதியிலிருந்து மாத இறுதி வரை குழப்ப வானிலை. இதுல பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு எல்லாம் மழை வாய்ப்பு இருக்கிறது. மீண்டும் தென் மாவட்டங்களுக்கு சற்று கனமழை வாய்ப்பே இருக்கிறது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது எல்லாம். டெல்டா மாவட்டங்களுக்கும் லேசான மிதமான மழை வாய்ப்பு இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும். ஆகவே எல்லோருக்கும் ஒரே நேரத்தில் பொழிந்திராத அந்த பதினேழாம் தேதிக்கு மேல வரக்கூடியது மிரட்டி கொண்டும் குழப்பி கொண்டும் இதமான வெப்பநிலையை கொடுத்து கொண்டும் வெப்பம் சற்று நூறு டிகிரிக்குள்ளேயே வைத்துக்கொண்டு மழையை மேகத்தை புழுக்கத்தை கொடுக்கும். வெயில் அனல் இல்லாமல் புழுக்க வானிலையை கொடுத்து கொண்டிருக்கும் வரக்கூடிய பதினேழாம் தேதியிலிருந்து. புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். பத்தாம் தேதி இரவு பதினொன்று பனிரெண்டு மழை. அடுத்தது பதிமூன்று, பதினாலு, பதினைந்து, பதினாறு இடைவெளி. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது என்று மாத இறுதி வரை குழப்ப வானிலை. இடையில மழை பொழிவும் உண்டு. இடையில மழை பொழிவும் உண்டு. இப்படி ஏப்ரல் மேலேயும் மழை இருக்கிறது, வெயிலும் இருக்கிறது, அனலும் இருக்கிறது, மேகமூட்டமும் இருக்கிறது. எல்லாம் கலந்த வானிலை தான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கோடை வானிலை என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.